காற்றில் பறக்கவிடக்கூடிய வாக்குறுதிகளை திமுக அள்ளி வீசி வருவதாக சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் தெரிவித்திருக்கிறார். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் இன்பதுரையை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட சரத்குமார் தமிழகத்தில் நல்லாட்சி நடைபெற்று வருவதாகவும் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். மேலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்றும் அவர் விமர்சித்தார்.
முதலமைச்சர் புரட்சித் தலைவர் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
மேலும் திமுக அளித்துள்ள வாக்குறுதிகள் காற்றில் பறக்கக்கூடியவை எனவும் சரத்குமார் விமர்சித்தார்.
ஸ்டாலின் அவர்களின் தேர்தல் அறிக்கை ஸ்டாலின் அவர்களின் தேர்தல் அறிக்கையில அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அனைத்தையும் நிச்சயமாக அவரால் சாதிக்க முடியாது, நிறைவேற்ற முடியாது என்ற அடிப்படையில் காற்றிலே பறக்க விடுகின்ற வாக்குறுதியை அள்ளி வீசிவிட்டு எழுபதாயிரம் கோடி தேவை, அந்த எழுபதாயிரம் கோடி அந்த வாக்குறுதி நிறைவேற்ற தேவை என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி ஒரு சந்தர்ப்பாத கூட்டணி, தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி.